வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கன்னிராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் ஜூலை 29 முதல் ஆகஸ்ட் 4, 2024 வரை உள்ள கன்னிராசி பலன்கள் பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நலமாகும். பொதுவாக கன்னிராசி மக்களின் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் யாவரும் தங்களின் வாழ்க்கையை எப்பொழுதும் ஆடம்பரமாகவும் கவர்ச்சிகரமாகவும் வாழ்வதையே அதில் ஒரு இன்பம் கண்டு வலம் வருவதை காணலாம். இருப்பினும் இந்த வாரம் கன்னிராசி மக்கள் சிலர் மனச்சோர்வுடனும் சோகமாகவும் மிகுந்த வருத்தமுடனும் இருப்பார்கள். காரணம், இவர்கள் ஏதேனும் சமீபத்திய துன்பம் சார்ந்த சம்பவமாக இருக்கலாம். ஆகவே சற்று அவர்களுக்கு ஆறுதலாக உடனிருப்பவர்கள் இருக்க வேண்டும். கன்னிராசியை பொறுத்து 9ஆம் வீட்டில் குரு பகவான் இருப்பதால் இவர்கள் தங்கள் கூட்டாண்மையுடன் வணிகம் செய்வதாலும் இந்த வாரத்தில் தங்கள் வணிக கூட்டாளருடன் உள்ள உங்களின் உறவை மேம்படுத்த நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அவருடன் நல்ல விதமாக பழகி அவருடைய மனதில் நீங்கள் குடியிருக்க முயற்சிக்க வேண்டும். இதன் காரணமாக உங்களின் தொழிலுக்கு தேவைப்படும் பணம் மற்றும் நிதி பணங்களை அவரிடமிருந்து உங்களால் எளிதாக பெற முடியும். மேலும் உங்களின் தொடர் முயற்சிகளாலும் தாங்கள் தரும் கடின உழைப்பினாலும் உங்கள் வணிக நடவடிக்கைகளில் நீங்கள் நல்லதொரு முன்னேற்றம் காண்பீர்கள். உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் நீங்கள் எப்போதாவது சந்திக்கும் நபர்களுடன் தொடர்பு கொள்வதும் உங்களுக்கு இந்த நேரத்தில் நன்மை பயக்கும். இந்த வாரம் உங்களுக்கு உதவும். ஏனென்றால் தங்களின் பழைய உறவுகளை மீண்டும் வளர்த்துக் கொள்வதற்கும் அவற்றை மேம்படுத்துவதற்கும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆகவே சுணக்கமாக இருந்து விட்டுவிடாதீர்கள். தேவையற்ற ஈகோ இங்கு தேவைப்படாது. ஆகவே நீங்களே வெளியே சென்று பழகி உங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்ள வேண்டும். இந்த வாரத்தில் உங்கள் பணியிடத்தில் சில சாதகமான மாற்றங்கள் ஏற்படலாம். அது உங்கள் எதிரியாக நீங்கள் கருதும் நபராகவும் இருக்கலாம். உங்கள் நலம் விரும்பியாக மாறுவதை நீங்கள் கவனிப்பீர்கள். எனவே எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்களுடன் நேர்மறையாக பேச தொடங்க வேண்டும். இந்த வாரம் பெரும்பாலான கன்னிராசி மாணவர்களின் தனிப்பட்ட பிரச்சனைகளால் தங்களின் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் இருப்பார்கள். இதனால் இவர்களின் படிப்பில் எதிர்மறையான தாக்கத்தை சந்திப்பார்கள். இவர்களுக்கு இது ஒரு பெரிய மன வருத்தத்தை தரும். இத்தகைய சூழ்நிலையில் அமைதியாக இருந்து தங்களின் படிப்பில் கன்னிராசி மாணவர்கள் அக்கறையுடன் செயல்பட வேண்டும். மேலும் தங்களின் மனதை இலகுவாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். அதற்கு தகுந்தவாறு காட்சி ஊடகம் அல்லது யோகா தியானம் செய்வது உங்களுக்கு நலமாக இருக்கும். அல்லது உங்களுடைய மாணவ நண்பருடன் கலந்து விளையாடி மனதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அவர்களுடன் கலந்து உரையாடுங்கள். யாவும் சுகமாக முடியும். கன்னிராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது எதிலும் அவசரம் இல்லாமல் நிகழ்கால சூழ்நிலையை மனதில் ஏற்றி சிந்தனை செய்து எதிரியான நபரையும் நல்ல நண்பனாக பாவித்து உங்களின் லாபம் சார்ந்து கவனமாக உழைத்து அது சார்ந்து செயல்படுவது மிக உன்னதமானதாக உங்களுக்கு இருக்கும் என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம். இதனால் தங்களின் திட்டம் யாவும் நீங்கள் நினைக்கும் விதத்தில் நல்ல பலனை தரும். இதனால் நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் மகிழ்வீர்கள். உங்களுடைய கடமையாவும் நல்ல விதமாக முன்னேற்ற முடியும். சனிக்கிழமைகளில் பெருமாள் கோயில் சென்று பெருமாளை வணங்கி வருவது நலமாக இருக்கும். முடிந்தவரை தினம் காலை எழுந்தவுடன் நாராயணனுடைய நாமத்தை உச்சரித்து மனதில் திட்டமிட்டு உங்கள் காரியத்தை செயல்படுத்த எண்ணி அவரை வணங்குங்கள். யாவும் நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திரால் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நாம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம். நன்றி.